அகதிகள் முகாமில் பிறந்தவர்களுக்கு குடியுரிமை கோரி விண்ணப்பித்தால் பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அகதிகள் முகாமில் பிறந்தவர்களுக்கு குடியுரிமை கோரி விண்ணப்பித்தால் பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் என மத்திய அரசு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. குடியுரிமை சட்டத்திற்கு உட்பட்டு பரிசீலித்து முடிவெடுக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழ் அகதிகள் முகாமில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க உத்தரவிடக் கோரி சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்த தொண்ணூத்தி நான்காயிரம் பேரில் இதுவரை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் முகாம்களில் இருப்பதாகவும், முகாம்களில் வளரும் குழந்தைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு உரிமைகளை பெற இயலாததால் அகதிகள் முகாமில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க கோரி அந்த மனு மனு வந்து ஏற்கனவே மத்திய அரசுக்கு அனுப்பியிருப்பதாக, அந்த மனு மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினாலாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு முறையான பயண ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் குடியுரிமை பெற உரிமை இல்லை என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவையும் ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த மனு குறி மனு வந்து ஒரு பொதுப்படையாக இருக்கிறது. முகாமில் இருப்பவருடைய எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற விவரங்கள் வந்து தெரியப்படுத்தவில்லை. அதுவும் இல்லாமல் குடியுரிமை கிடைக்காதால் அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை வந்து குறிப்பிட்டு அவர்கள் தெரிவிக்கவில்லை என்பதை நீதிபதிகள் தெரிவித்தார்கள். மேலும் குடியுரிமை பெறாததால் பாதிக்கப்பட்டதாக விண்ணப்பத்தை அளித்தால் மத்திய அரசு வந்து அந்த குடியுரிமை சட்டத்திற்கு உட்பட்டு அதை பரிசீலித்து உடனடியாக அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், முடிவெடுக்க அந்த குடியுரிமை கோரிய அந்த விவகாரத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.